அடடே, ஒரே அடியா பன்னிரண்டு லட்சம் மத்திய அரசு மெயில் ஐடிகள், அதுவும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஜோஹோவிற்கு மாறியிருக்கு தெரியுமா? மத்திய அரசுல பிரதமர் அலுவலகம் பிஎம்ஓ உட்பட பன்னிரண்டு லட்சம் ஊழியர்களின் என்ஐசிஇ மெயில் ஐடிகளை இப்போ நம்ம ஜோஹோ தளத்துக்கு மாத்தியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய அரசு ஊழியர்கள் பாதுகாப்பில்லாத ஓபன் சோர்ஸ் கருவிகளை பயன்படுத்தினார்களாம். இதனால தகவல் கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு மத்திய அரசு கவலைப்பட்டுச்சு. அதனால தான் வேர்ட், பிடிஎஃப், பவர் பாயிண்ட் வேலைகளுக்குன்னு மொத்தமா ஜோஹோ ஆஃபீஸ் ஸ்வீட்டை செயல்படுத்தியிருக்காங்க. இது நம்ம இந்தியாவை தயாரிப்பு நாடாக மாற்றும் அரசின் திட்டத்துக்கு ஒரு பெரிய பலம். ஆனா இமெயில் முகவரி நிக் டாட் இன் அல்லது கோவ் டாட் இன்னு மாறாதுங்க. டேட்டாவை சேமிச்சு ப்ராசஸ் பண்ற ஹோஸ்ட் மட்டும்தான் என்ஐசியிலிருந்து ஜோஹோவுக்கு மாறி இருக்கு. ஏழு வருஷத்துக்கு இந்த ஒப்பந்தத்தை ஜோஹோவுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட நான் இனிமே எக்ஸல், பவர் பாயிண்ட்டுக்கு நம்முடைய இந்திய தளமான ஜோஹோவுக்கு மாறுகிறேன்னு ட்வீட் பண்ணி அமெரிக்க பொருட்களுக்கு நோ சொல்லியிருக்கிறாரு. இந்த மாற்றம் நம்ம ஊர்ல இருந்து உலகம் முழுவதும் போயிருக்க ஜோஹோ நிறுவனத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரம். இந்திய நிறுவனங்களை ஆதரிக்கணும்னு பிரதமர் மோடி சொன்ன அழைப்பை இப்போ மத்திய அரசே செயல்படுத்தியிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?